வணக்கம். நீங்க எப்போவாச்சும் கடிகாரத்தை பார்க்கும்போது கரெக்டா 11 11 அப்படின்னு பார்த்திருக்கீங்களா? இது பிரபஞ்சம் நமக்கு அனுப்புற ஒரு மெசேஜா, இல்ல நம்ம மூளை நம்ம கிட்ட விளையாடுதா? வாங்க, இதுக்கு பின்னாடி இருக்கிற ஆன்மீகம், அறிவியல், நம்ம மூளையோட சூப்பர் பவர்ஸ் எல்லாத்தையும் பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்.
நம்மள நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஒரு அனுபவம் இருந்திருக்கும் இல்லையா? சும்மா கடிகாரத்தை பார்த்தா 11 11, இல்லனா வண்டி நம்பர்ல 777. இதெல்லாம் சும்மா கோஇன்சிடென்ஸா இல்ல பிரபஞ்சம் நம்ம கிட்ட ஏதோ சொல்ல வருதா? வாங்க, இதுக்கு பின்னாடி இருக்கிற ஸ்பிரிச்சுவல் மீனிங் என்ன, சைக்காலஜி என்ன சொல்லுதுன்னு தோண்டி துருவி பார்க்கலாம்.
சரி, முதல்ல ஏன் இந்த நம்பர்ஸ் நமக்கு இவ்ளோ பவர்ஃபுல்லா தெரியுது? நிறைய பேர் நம்புற ஒரு விஷயம் என்னன்னா, இது பிரம்மாண்டத்துக்கிட்ட இருந்து நமக்கு வர்ற ஒரு சிக்னல்.
உதாரணத்துக்கு ரெட்டிட்ல ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க. எனக்கு வாழ்க்கையில பெரிய விஷயங்கள் நடக்க போறதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி நம்பர்ஸை அடிக்கடி பார்ப்பேன். அப்போ எனக்கு தெரியும் எல்லாம் நமக்கு சாதகமா தான் நடக்குதுன்னு. பாத்தீங்களா, இது வெறும் நம்பரை பார்க்கறது மட்டும் இல்ல, இது ஒரு நம்பிக்கை. எல்லாம் நல்லபடியா நடக்கும்னு நமக்கு நாமே கொடுத்துக்கிற ஒரு தைரியம்.
இன்னொருத்தர் அவரோட கதையை சொல்றாரு. ஒரு ரொம்ப மோசமான ரிலேஷன்ஷிப்ல இருந்து வெளியே வர முயற்சி பண்ணிட்டு இருந்தப்போ டெய்லி 11 11 பார்த்தாராம். சோ இதுல இருந்து என்ன தெரியுது? மக்கள் அவங்க வாழ்க்கையோட முக்கியமான கட்டங்கள்ல இந்த நம்பர்ஸ ஒரு வழிகாட்டியா, இல்லைன்னா அவங்க எடுக்கிற முடிவு சரின்னு சொல்ற ஒரு கன்ஃபர்மேஷனா பாக்குறாங்க.
அதாவது ஸ்பிரிச்சுவலா பார்த்தா 11 11 ஒரு வேக்கப் கால் மாதிரி. பிரபஞ்சம் நம்ம கிட்ட, ஹே, உங்க எண்ணங்கள் மேல கொஞ்சம் கவனம் வைங்க, ஏன்னா நீங்க எதை நினைக்கிறீங்களோ அதுதான் உங்க வாழ்க்கையில நடக்கும்னு சொல்ற மாதிரி. இது ஒரு புது ஆரம்பத்துக்கான அறிகுறி, பாசிட்டிவ் எனர்ஜிக்கான ஒரு சிக்னல். உங்க கனவுகளை நிஜமாக்க இதுதான் சரியான டைம்னு சொல்ற ஒரு மெசேஜ்.
ஓகே, இந்த ஸ்பிரிச்சுவல் ஐடியா நல்லா இருக்கு. ஆனா உண்மையிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னா என்ன செய்யணும்? இப்ப நாம பிராக்டிகல் சயின்ஸ் பக்கம் போகலாம். இங்க தான் நாம எல்லாரும் நம்புற ஒரு பெரிய கட்டுக்கதையை உடைக்க போறோம்.
நம்ம எல்லாரும் இதை கேள்விப்பட்டிருப்போம், ஒரு பழக்கத்தை மாத்த 21 நாள் போதும்னு. ஆனா அதோட கதை எங்க ஆரம்பிச்சது தெரியுமா? 1950கள்ல டாக்டர் மேக்ஸ்வெல் மால்ட்ஸ்னு ஒரு பிளாஸ்டிக் சர்ஜன் அவரோட பேஷண்ட்ஸ் புது முகத்துக்கு பழக குறைஞ்சது 21 நாள் எடுத்துக்கிட்டாங்கன்னு கவனிச்சார். அவர் சொன்ன அந்த குறைஞ்சது அப்படிங்கிற வார்த்தையை எல்லாரும் மறந்துட்டாங்க. கடைசியில 21 நாளுங்கிறது ஒரு மேஜிக் நம்பர் மாதிரி ஆயிடுச்சு.
ஆனா உண்மை என்ன தெரியுமா? சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, ஒரு புது பழக்கம் நம்மளோட ஒரு அங்கமாவே மாற, அதாவது ஆட்டோமேட்டிக்கா செய்யற அளவுக்கு மாற சராசரியா 66 நாட்கள் ஆகுமா. ஆமா, 66 நாட்கள், 21 நாள் இல்ல. இது சிலருக்கு 18 நாள்ல நடக்கலாம், சிலருக்கு 254 நாள் கூட ஆகலாம்.
இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, பெர்ஃபெக்ட்டா இருக்கணும்னு அவசியமே இல்ல. நடுவுல ஒரு நாள் மிஸ் பண்ணிட்டா கூட உங்க மொத்த முயற்சியும் வீணா போகாது. கீழே விழுந்தாலும் திரும்ப எழுந்து தொடர்ந்து முயற்சி செய்யறது தான் முக்கியம். ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ஒரு மாரத்தான், 100 மீட்டர் ஓட்டப்பந்தயம் இல்ல.
இப்போ நாம ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கோம். பிரபஞ்சத்துக்கிட்ட வேண்டுறதும் சரி, ஒரு புது பழக்கத்தை உருவாக்குறதும் சரி, இது ரெண்டும் எப்படி ஒண்ணு சேருது? இதுக்கான பதில் நம்ம மூளைக்குள்ள தான் இருக்கு. வாங்க, ஸ்பிரிச்சுவாலிட்டியையும் சயின்ஸையும் கனெக்ட் பண்ற அந்த நியூரோ சயின்ஸ் உலகத்துக்குள்ள போலாம்.
நாம நினைக்கிற மாதிரி மேனிஃபெஸ்டேஷன்ங்கிறது பிரபஞ்சத்தை நம்ம இஷ்டத்துக்கு வளைக்கிறது இல்ல. அது நம்ம மூளைக்குள்ள இருக்கிற வயரிங்கையே மாத்தி அமைக்கிறது. மாற்றத்துக்கான சக்தி வெளியே எங்கேயும் இல்ல, அது நமக்குள்ள தான் இருக்கு, நம்ம மூளைக்குள்ள. இதுக்கு நமக்கு உதவுற முதல் சூப்பர் டூல் நம்ம மூளையில இருக்கிற ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம், சுருக்கமா RAS. இது உங்க மூளையோட பர்சனல் செக்யூரிட்டின்னு வச்சுக்கோங்க. எது முக்கியம் எது தேவையில்லைன்னு ஃபில்டர் பண்ணி முக்கியமான விஷயத்தை மட்டும் உங்க கவனத்துக்கு கொண்டு வரும். இது நம்ம பிரெயினுக்கான ஒரு கூகுள் சர்ச் மாதிரி.
இந்த சிவப்பு கார் உதாரணத்தை பாருங்க, ரொம்ப ஈஸியா புரியும். நீங்க ஒரு புதுசா சிவப்பு கலர் கார் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, அதுக்கப்புறம் ரோட்ல போற வர்ற சிவப்பு கார் எல்லாம் உங்க கண்ணுல படும். திடீர்னு ஊர்ல சிவப்பு கார் அதிகமாயிடுச்சா? இல்ல, உங்க கவனம் அது மேல திரும்பி இருக்கு, அவ்வளோதான். அதே மாதிரி தான் நீங்க 11 11 பத்தி யோசிக்க ஆரம்பிச்சதும் உங்க RAS அது உங்களுக்கு அடிக்கடி எடுத்து காட்டுது.
நம்ம கிட்ட இருக்கிற அடுத்த சூப்பர் பவர் நியூரோ பிளாஸ்டிசிட்டி. சிம்பிளா சொல்லணும்னா நம்ம மூளை ஒரு பாறை மாதிரி இல்ல, அது ஒரு களிமண் மாதிரி. நம்ம எண்ணங்கள், அனுபவங்கள் மூலமா நம்ம மூளையோட அமைப்பையே நம்மால மாத்த முடியும். நாம மாற மாற நம்ம மூளையும் மாறும்.
இதுதான் மாற்றத்தோட சீக்ரெட். நீங்க ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப நினைக்கும் போதும், அதை நோக்கி சின்ன சின்னதா வேலை செய்யும் போதும் உங்க மூளைக்குள்ள புதுசா ஒரு பாதை உருவாகுது. உங்க எண்ணங்கள் உங்க மூளையோட மேப்பையே மாத்தி எழுதுது.
இந்த மாற்றத்துக்கு பெட்ரோல் மாதிரி வேலை செய்யறது எது தெரியுமா? டோபமைன். நீங்க ஜெயிக்க போறத சும்மா கற்பனை பண்ணி பார்த்தா கூட உங்க மூளை இந்த ஃபீல் குட் கெமிக்கலை சுரக்கும். இது உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியையும் மோட்டிவேஷனையும் கொடுத்து உங்களை அடுத்த கட்டத்துக்கு நகர வைக்கும்.
சரி, இப்போ இந்த ஸ்பிரிச்சுவல் ஐடியாஸ், சயின்டிபிக் உண்மைகள் எல்லாத்தையும் எப்படி நம்ம டெய்லி லைஃப்ல யூஸ் பண்றது? வாங்க, இந்த எல்லா விஷயத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு சூப்பரான ஆக்ஷன் பிளானா மாத்துற கடைசி பகுதிக்கு போலாம்.
பாத்தீங்களா, இங்கதான் ஆன்மீகமோ அறிவியலோ ஒன்னு சேருது. நீங்க பிரபஞ்சத்துக்கு சிக்னல் அனுப்புறேன்னு சொல்லுங்க, இல்ல என் மூளையோட RAS program பண்றேன்னு சொல்லுங்க, ரெண்டுக்குமே அடிப்படை ஒண்ணுதான். என்ன வேணும்னு தெளிவா முடிவு பண்ணுங்க, உங்க முழு கவனத்தையும் அதுல வைங்க, அப்புறம் அதுக்காக வேலை செய்யுங்க.
ஏதோ இதுக்கான ஒரு சிம்பிள் 5 ஸ்டெப் கைடு. நம்பர் 1, உங்க இலக்கு என்னன்னு தெளிவா முடிவு பண்ணுங்க. நம்பர் 2, அந்த இலக்கை அடைஞ்சிட்டா எப்படி இருக்கும்னு உங்க மனசுல ஓட்டி பாருங்க. நம்பர் 3, உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கிற மாதிரி பாசிட்டிவான வாக்கியங்களை திரும்ப திரும்ப சொல்லுங்க. நம்பர் 4, வெறும் எண்ணங்கள் மட்டும் போதாது, அதை நோக்கி சின்ன சின்னதா வேலை செய்ய ஆரம்பிங்க. கடைசியா நம்பர் 5, உங்க சின்ன சின்ன வெற்றிகளையும் கொண்டாடுங்க.
முடிவா இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிறது சும்மா கனவு காண்றதில்ல, அது நம்ம மூளைக்கு நாம கொடுக்கிற ஒரு ட்ரைனிங். ஒரு அத்லெட் எப்படி அவங்க உடம்ப ட்ரெயின் பண்றாங்களோ அதே மாதிரி நீங்க உங்க மூளையை ட்ரெயின் பண்றீங்க.
அப்போ நம்ம ஆரம்பிச்ச இடத்துக்கே வருவோம். நீங்க பாக்குற அந்த 11 11 பிரபஞ்சம் அனுப்புற சிக்னலா, இல்ல நீங்க எதை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அதான் உங்க மூளை உங்களுக்கு காட்டுதா? ஒருவேளை ரெண்டுமே ஒண்ணுதானோ? நீங்க என்ன நினைக்கிறீங்க?